மதன், மதன், இங்க கொஞ்சம் வாங்களேன்.
என்ன அருண், சொல்லுங்க.
இல்லை, நீ இந்த ஊர் தானே?
ஆமா, இந்த ஊர் தான். ஏன் அருண் கேக்குற?
இல்லை, எனக்கு ஒருத்தவங்களோட டீட்டெயில் வேணும். அதான் உன்னை கேட்டால் தெரியுமே தான் கூப்பிட்டேன்.
டேய், யாரோட டீட்டெயில்டா?
இந்த கொஞ்சம் முன்னாடி ஒரு பாட்டியும் ஒரு பொண்ணும் வந்துட்டு போனாங்களே, பாத்தியா?
ஆமா, ஒரு கண்ணாடி போட்ட ஒரு பொண்ணும் ஒரு வயசான பாட்டியும் வந்துட்டு போனாங்களே, அவங்களா?
ஆ, ஆமாம் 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 ஆமாம். அவங்க வீடு எங்கே இருக்குன்னு தெரியுமா?
அருண், அவங்க வீட்டு அட்ரஸ் எதுக்கு உனக்கு?
சொல்லுடா மதன், எங்கேன்னு எனக்கு தெரியணும்.
எதுக்குன்னு சொல்லு, கண்டுபிடிச்சு சொல்றேன்.
இல்லைடா, உனக்கு தெரியும் எனக்கு வில்லேஜ்னா ரொம்பவே பிடிக்கும்னு. எனக்கு அது இல்லாமல் அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா துரு துரு, நல்லா ஆக்டிவாக, நல்லா பேசுகிறா. ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு வில்லேஜ் லைஃப்னா ரொம்பவே பிடிக்கும். அதான்.
அதான் சொல்லு, முழுசா சொல்லுடா. என்னது அதான்?
உனக்கு இப்போ அட்ரஸ் சொல்லுவியா மாட்டியா? அதை சொல்லு, ரொம்ப ஓட்டாதடா.
அருண், நான் சொல்லுவேன்னு தப்பா நினைக்காத. சின்ன பிள்ளையில வளர்ந்தது என்னவோ இந்த ஊர் தான். நான் ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரை தான் இங்கேயே படித்தேன். அப்புறம் படிப்புக்காக அப்பா என்ன கொண்டு சென்னையில் சேர்த்துட்டாங்க. எல்லாமே அங்கே தான் எனக்கு. அதனால இங்கே எல்லாருக்க டீட்டெயில்ஸும் தெரியாது. வேணா அம்மாட்ட கேட்டால் தெரியும். அம்மாட்ட கேட்டு சொல்லட்டுமா?
அம்மாட்டையா? போடாங்க, அம்மாட்டையெல்லாம் ஒன்றும் கேட்க வேணாம். அவங்க கேட்டால் தப்பால நினைப்பாங்க. வேணாம் வேணாம், நானே பார்த்துக்கிறேன். அந்த பொண்ணு ஏதோ கீழே தெருவா மேலே தெருவா ஏதோ அதில் மூணாவது வீடோ ரெண்டாவது வீடோ சொல்லிச்சு, நான் பார்த்துக்கிறேன்.
ஓஹோ, கதை அப்படி போகுதா?
கதை எப்படியும் போகலை, ஒழுங்காக தான் போயிட்டு இருக்கு. போ, உன்னோட ஒர்க்கை பாரு, போ. அந்த பேஷண்ட் நிற்காங்க பாரு.
ஃபர்ஸ்ட்டும் பேஷண்ட் நிற்க தான் செஞ்சாங்க, கூப்பிட்டு இல்லை. இப்போ என்ன, உன்னோட டீட்டெயில்ஸ் முடிஞ்சோன்னா போன்னு அனுப்புறேன்னா பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். சரிடா, எனிவே ஆல் the best. இந்த ஊர்ல நீ செட்டில் ஆகிற பிளான் போடுறேன்னு நினைக்கிறேன். சரி, பார்ப்போம்.
புரிஞ்சுக்கிட்டு இல்லடா, புரிஞ்சுக்கிட்டா சரிதான். போ, போய் பொழப்ப பாரு. ஓகே, நமக்கு இப்போ டியூட்டி முடிஞ்சிருச்சு. போய் ஜஸ்ட் வாக்கிங் போகிற மாதிரி போய் பார்ப்போமே. மதன், எனக்கு டியூட்டி முடிஞ்சது, நான் கிளம்புறேன்.
எங்க மேல தெருவுக்கா? நீ நடத்து நடத்து.
வீடு எங்கேனே தெரியலையே, கண்டுபிடிக்கவே முடியல. எல்லா வீடும் ஒன்று போல இருக்கு. என்ன பண்ணலாம்? பேசாம திரும்பி போயிடலாமா? அதோ ஒரு பெரியவர் வர்றாரு. அவர்கிட்ட கேட்கலன்னா தப்பா எதுவும் எடுத்துக்கிற கூடாது. இந்த ஊருக்காரர் வர்ற. வேண்டாம், இல்லாட்டா.
தன்னன்னா.
வேணா இப்படி வேணா கேட்டு பார்க்கலாம். ஒரு பாட்டியம்மா உண்டு, அவங்க கண் இதுக்கு வந்திருந்தாங்க, மருந்தை வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களோட வீடு தெரியுமா? அப்படி வேணா கேட்டு பார்ப்போம். எஸ், கரெக்டாக சொல்லிட்டோம்.
யார் தருவார் இந்த அரியாசனம்?
ஐயா பெரியவரே.
ஆ, என்னப்பா, யார் நீங்க? ஊருக்கு புதுசா தெரியுது.
ஆமாம், I'm a doctor. இந்த ஊரில் ஒரு பாட்டியம்மா இருந்தாங்களே, ஒரு பாட்டியம்மாவும் ஒரு கண்ணாடி போட்ட ஒரு பொண்ணும் கொஞ்சம் முன்னாடி ஃப்ரீ கேம்புக்கு வந்திருந்தாங்க. கொஞ்சம் மெடிசன்ஸ்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அவங்களோட வீடு எங்கேன்னு தெரியுமா?
என்னப்பா, இந்த கிராமத்துல எத்தனையோ பாட்டியம்மா இருக்காங்க, எத்தனையோ கண்ணாடி போட்ட பிள்ளைங்க இருக்கு. யாருன்னு சொல்ல, பேர் ஏதாவது தெரியுமா? இல்ல அட்ரஸ் தெரியுமா?
ஐயா, அட்ரஸ் தெரிஞ்சா நானே போயிடுவேனே, உங்கள்கிட்ட ஏன் நான் கேட்குறேன். அந்த பொண்ணோட பேர் வந்து ஏதோ பூமாரி அப்படின்னு சொன்னாங்க. அந்த பாட்டியம்மாவோட நேம் வந்து பேச்சியா ஏதோ ஒன்று எழுதியிருந்து சம்திங்.
பூமாரி பேச்சியா? ஏன், நம்ம இங்க கீழே தெரு வீடு, அவங்க அண்ணன் ரெண்டு ரெண்டு பேரும் உண்டு, மாரி சரவணன்னு, அவங்க வீடு தானே?
I know, but Poomari Pechi.
தம்பி, நமக்கு இந்த இங்கிலீஷ் பீஸுக்கு இங்கிலீஷ் பீஸ்லாம் நமக்கு தெரியாது தம்பி. நீங்க சொன்னாலும் எனக்கு அது புரிய போறது இல்ல. நீங்க சனயமா நீங்க சொல்ற லேகையை பார்த்தா, இந்த இங்கிட்டு திரும்பி போவையில ஒரு சந்து வரும், அதுல இருந்து திரும்பினீங்கன்னா இன்னொரு சந்து வரும், அதுல இருக்கு வீடு. அந்த பிள்ளைக்கு பேரு பூமாரி, கண்ணாடி போட்டிருக்கும். அந்த பாட்டி அம்மா பேர் வந்து பேச்சி, ஒரு வெள்ளை சாரி கொடுத்துருக்கும், அந்த பாட்டி தானே?
ஆமாம், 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 அந்த அதே வீடு தான். Okay okay, thanks thanks thanks.
சரிங்க தம்பி, இப்படி போங்க. லா, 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 லா.
அப்பாடா, எப்படியோ வீடை கண்டுபிடிச்சாச்சு. என்ன சொன்னாரு? ஸ்ட்ரைட்டாக போய் திரும்பி ஒரு சந்தில் மறுபடியும் ஒரு திருப்பம், அப்படி தானே சொன்னாரு? சரி, இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சிட்டோம், அங்கே போய் பார்த்துக்கலாம். வீடை கண்டுபிடிச்சாலும் அந்த பொண்ணுகிட்ட எப்படி போய் நம்ம பேசுறதுக்கு? ஐயோ, ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து வீடை கண்டுபிடிக்கலாம், அப்புறம்னாலும் பேச ட்ரை பண்ணலாம். இப்போவே வேணாம்.
அப்பத்தா, அப்பதான் ஒரு வயசானவர் வந்தாரே, எதுக்கு வந்தாரு? அடியே, அவர் தரகரடி, பொண்ணு பார்த்து கொடுப்பாரு போல. அதான் உனக்கு பார்க்கணும்னு சொல்லி வந்தாரு. நல்ல மாப்பிள்ளை போட்டெல்லாம் கொண்டு வந்தாரு. உனக்கு தான் சொல்லி வச்சிருக்கு. என்னது கிழவி சொல்லுத? எனக்கா? எனக்கு எதுக்கு இப்போ கண்ணாலம்? நான் என்ன கண்ணாலம் கிடக்க செஞ்சேன்? அப்போதே அவன் இதுக்குதான் வந்திருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அவன் மண்டையிலே கல்லை குண்டு அடிச்சு விரட்டி இருப்பனே. ஆ, எனக்கு ஒன்றும் இப்போலாம் வேணாம். அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு அண்ணிகளோட கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அடியே, என்ன வாய் நீளுது? வயசு போயிட்டு இருக்கு. அண்ணனுக்கு கல்யாணம் முடியணுமா? அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சா அண்ணி மாதிரி எப்படி வருவான்னு யாரு கண்டா? உன்னை பிடிச்சி விரட்டி விட்டுருவாளுக. அதுதான் மொத உனக்கு தான் கல்யாணம். எனக்கெல்லாம் இப்போ ஒன்றும் கல்யாணம் வேணாம். நான் உன்னை கேட்டேனா? அப்பதான் இந்த ஒழுங்கா இருந்துக்கோ. எனக்கு இந்த கண்ணாலம் காட்சின்னு பேசுகிற வேலை வச்சுக்கிடாத. நான் இன்னும் கொஞ்ச நாள் கூட என் அண்ணங்க கூட என் அம்மா கூட உங்க கூட எல்லாம் இருந்துட்டு அப்புறம் தான் கல்யாணம் முடிச்சுப்பேன். இப்போ ஒன்றும் அவசரப்படலை. முத அண்ணங்களுக்கு பாரு.
அப்பத்தா, எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம் அப்பத்தா. சொல்லு அப்பத்தா. நீ சொன்னாதான் அம்மா கேட்கும். இல்லாட்டா இப்பவே கல்யாணத்தை முடிச்சு வச்சிரும். அண்ணங்களுக்கு பாரு அப்பத்தா, எனக்கு இப்போதைக்கு வேணாம் அப்பத்தா. பக் பக் கோழி, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போய் மேய்ஞ்சி சாப்பிடு போ, அங்க போ. இவ என்ன கண்ணை கசக்கிட்டு நிக்கிறவ? என்னடி கண்ணை கசக்கிட்டு நிக்க, என்ன? அது ஒன்றும் இல்லை காமாட்சி, என் பேத்திட்டு கொஞ்சம் விளையாண்டேன், அழுகா. பேத்திட்டு விளையாண்டீங்களா? என்ன புதுசாக இருக்கு? நீங்கள் எப்போ விளையாண்டா? அவ ஒரு நாள் அழுதது இல்லையே, இன்னைக்கு என்ன அழுகா? இல்லை, அப்போ தரகர் வந்தார்ல, யாருக்கு என்ன எதுக்கு வந்தாருன்னு கேட்டா, அதான் உனக்கு மாப்பிள்ளை பார்க்க போய் சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு என்ன அழுகா? அண்ணங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுதா? அவளுக்கு இப்போ கல்யாணம் வேண்டாமா? அடி, உனக்கு எங்கடி சொல்லியிருக்கு? உன் அண்ணங்களுக்கு தான் சொல்லியிருக்கு. ஏதோ பொண்ணு இருக்குன்னாரு, அண்ணனுக்கு தான் முடிக்க சொல்லியிருக்கு. உனக்கு என்ன இப்போ கல்யாணம்? கிழவி, என்ன போய் ஏமாத்தவா செஞ்ச நீ? பாரேன், கிழவிக்கு இம்புட்டு குசும்பு ஆகாதுன்னு. அடியே, எத்தனை மட்டும் என்ன ஏமாத்திருப்ப? அதான் உன்னை கொஞ்சம் ஏமாத்தி பார்த்தேன், பரவாயில்ல, அளவே செய்துட்டேன். கிழவி, உன்னை என்ன பண்ணுதேன் பாரேன். பொரோட்டா சாப்பாடு நான் தான் வச்சு கொண்டு வருவேன் பாரு. உப்பை வாரி போட்டு கொண்டு வரேன். அடியே, அப்படி எதுவும் பண்ணி போட்டுறாதடி, சும்மா விளையாண்ட முடியே. உன் அண்ணனுக்கு மாரிக்கு பக்கத்து ஊரில் நல்ல பொண்ணாக இருக்கான், துளசியாம் பேர். ஒரு பிள்ளையும் ஒரு பையனும் இருக்கான். அதான் தரகர் வந்து பேசிட்டு போனார். அண்ணங்கள்ட்ட பேசிக்கிட்டு பதில் சொல்ல சொன்னார். அப்படியாம்மா? ஆமாடியே, அப்படியா வந்து பேசிட்டு போயிருக்காரு. நல்ல குடும்பமா, பிள்ளையும் நல்ல பிள்ளையா, அடுப்பு சோழியெல்லாம் நல்லா செய்யும்னு சொல்லுகாரு. அதான் மாரியா வரட்டு, சரவணா வரட்டு, பேசிட்டு சொல்லுதேன்னு சொல்லியிருக்கேன். ஆமா, இருக்கட்டும்மா. அண்ணன் என்ன சொல்ல போகுது? வேணான்னு சொல்லும். அண்ணன் கேட்காதீங்க. நம்ம போய் முத பொண்ணை பார்த்துட்டு வருவோம். ஆமா ஆமா ஆமா, வேணாம் சொல்லிடாதீங்கம்மா. அடியே, அவன் வாழ போகிற பையன், அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நம்ம போய் பொண்ணு பார்க்கணும்? வரட்டு, ஆம்பளையாள்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம போகணும். சரி, நீ எதுக்கு இப்படி டிப்டாப்பாக கிளம்பி நிற்க? எங்கே போகிற? நான் ராணி அக்கா வீட்டுக்கு போகிறேன். அங்கே அவங்க மக பெரிய பிள்ளையா இருக்கான் சொன்னாங்கல்லம்மா, மறந்துட்டீங்களா? அதான் கூட மாட அங்கே போய் இருக்கலான்னு போகிறேன். சரி சரி சரி, அப்போ போயிட்டு வா என்ன. அம்மா அம்மா, நான் போயிட்டு வரேன். அண்ணன் வந்தா கேட்டு நல்ல பதிலாக சொல்லுங்க. சரிடி, அண்ணங்கள்ட்ட சொல்ல தான் முடியும். அவனுக்கு விருப்பம் இருந்தால் தான் நம்ம போய் பார்க்க முடியும். சரி, நல்லதே நடக்கட்டும் அந்த ஆள் சொன்ன மாதிரி.
ச்சே, ஒரு வீடை நம்மளால கண்டுபிடிக்க முடியலையே.
அடியே, அங்கே போகிறது இருக்கட்டு, ஒழுங்கா ஒதுக்கமாக ஒரு இடத்துல இருக்கணும்னே. அங்கிட்டும் இங்கிட்டும் மாற மாற நடந்துட்டு இருக்கக்கூடாது.
இது அந்த பாட்டி குரல்ல. அப்போ உங்க வீடு கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கேன். அநேகமாக இந்த வீட்டுக்கு பிறத்தால தானே சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கு. ஒருவேளை இதான் பெரவாசலா இருக்குமோ? சரி, முன்னாடி போய் பார்க்கலாம்.
என்ன கோழி கிடந்து சத்தம் போடுது? யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கமா, பாருங்க. ஐயோ டாக்டரு, இவங்க எங்க இங்க வந்தாங்க?
Wow Poomari, what excellent, beautiful.
ஐயோ, அது டாக்டர் தம்பில. தம்பி வாங்க, உட்காருங்க தம்பி, வாங்க தம்பி. ஓ, நீங்க தான் டாக்டரா? ஆ, வாங்க ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் ஆன்ட்டி. என் ஃப்ரெண்டு வீடு இங்கே இருக்குன்னு சொன்னா அதான் தேடி வந்தேன். பார்த்தா இது உங்கள் வீடு.
உங்க ஃப்ரெண்டு பேர் என்னன்னு சொல்லுங்க, நான் கொண்டு விடுதேன்.
ஐயோ, ஃப்ரெண்டு பேர் இருக்காங்களே, என்னத்த சொல்ல. இந்த மதன் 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 சொல்லிட்டு இருக்காங்களே.
மதனா? அவங்க அம்மா அப்பா பேரு?
அது ஞாபகம் இல்லையா ஆன்ட்டி.
எத்த, உங்களுக்கு தெரியுமா? மதனாமே, அவங்க அப்பா அம்மா பேர் தெரியலன்னு சொல்லுதாரு. மதன்னா ஒரு பையன் இங்கே, அது ரெண்டு தெரு தள்ளி போகணுமே. அவங்க அப்பா அம்மா பேர் ஞாபகம் இல்லை சரியா. அந்த பையனும் டாக்டர் தான் படிச்சிருந்தேன்.
யா பாட்டிமா, டாக்டர் தான். அவங்க வீடு எங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
டாக்டர் தம்பி, அது ரெண்டு தெரு தள்ளியில போகணும் அங்கிட்டு. அங்கே அதை தாண்டி தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க.
ஓ, அப்படியா பாட்டிமா.
டாக்டரு ஒருவேளை நம்மளை தேடி தான் வந்திருப்பாங்களோ என்னவோ, மாற்றி சொல்லுதாக போல.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசுதே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதுமே.